இன்றைய வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் 17ஆம் தேதி 11வது மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கிற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது. அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை நீங்கள் சற்று திரும்பி பார்ப்பீர்களானால், அன்னாள் என்று சொல்லப்படுகிற ஒரு தாயார், அதாவது தீர்க்கதரிசியாகிய சாமுவேலுடைய தாயார், அவர்கள் இந்த நாட்களிலே குழந்தைகள் இல்லாத நிலையிலே தேவனுடைய சன்னிதானத்திலே போய் இந்த நாட்களிலே அங்கே விண்ணப்பம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அதை பார்த்து கொண்டிருந்த ஏலி, ஆசாரியராகிய ஏலி அந்த இடத்திலே அவளை குறித்து அவளை நோக்கி, நீ என்ன குடித்து வெறித்தவள் போல் இந்த நாட்களிலே இப்படியாக இருக்கிறாயா என்று சொல்லி இந்த நாட்களிலே கேட்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனாலும் அன்னாள் அதற்கு மறுமொழியாக சொல்லுகிறாள், நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சை ரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை இந்த நாட்களிலே ஊற்றிவிட்டேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும், மிகுதியான விசாரத்தை கிலேசத்தினால் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேனே என்றாள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அதற்கு பின்பாகத்தான் ஏலி சொல்லுகிறார், இந்த நாட்களிலே நீ போ, சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்திலே கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று அந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, Go in peace and may the God of Israel grant you what you have asked of him. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ எதை நீ ஆண்டவரிடத்திலே கேட்டாயோ அதை இந்த நாட்களிலே அவர் உனக்கு அருளினார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் அருமை பிள்ளைகளை, இந்த நாளிலும் பாருங்கள், இன்றைக்கு தேவனிடத்திலே கேட்கிற விண்ணப்பங்களுக்கு தேவன் பதில் கொடுக்கிறாரா என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு அநேகருடைய கேள்வி இந்த நாட்களிலே, நீண்ட நாட்களாக நான் ஜெபம் பண்ணி கொண்டு வருகிறேனே, என்னுடைய கேள்விக்கு எந்த விதமான பதிலும் இல்லையே, ஏன் என்ற கேள்வியை இந்த நாட்களில் எழுப்புகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் தேவன் எல்லாவற்றிற்கும் ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். அதைத்தான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். வேதத்திலே தேவனுடைய சித்தம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம்.
தனக்கு சித்தமானவர்களுக்கு தேவன் அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். அது மட்டுமல்ல, தனக்கு சித்தமானவர்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுக்கவும் அவர் வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி அங்கே இந்த நாட்களே நாங்கள் பார்க்கிறோம். அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் பாருங்கள், இந்த அன்னாளுடைய ஜெபத்தை பாருங்கள். அவள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எத்தனை நாட்கள் போய் அந்த தேவனுடைய சன்னிதானத்தில் இருந்து தனக்கு ஒரு பிள்ளை இல்லையே என்று சொல்லி ஒரு கவலையோடு இந்த நாட்களில் ஒரு ஜெபத்தை ஏறெடுத்திருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு சகோதரனே சகோதரியே, ஆனாலும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார் என்று, அந்த விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். இன்றைய நாட்களிலே நம்முடைய விண்ணப்பங்கள் எப்படியாக இருந்தாலும் அந்த விண்ணப்பங்களுக்கு கூட தேவன் இந்த நாட்களிலே அபரீத விதமாக பதிலை கொடுக்கிற தேவனாக இருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய ஆண்டவருடைய செவிகள் மந்தமாகவும் இல்லை, அவருடைய கரங்கள் குன்றி போகவும் இல்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது. என்ன காரியத்தை குறித்து நாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிறோமோ அதை அவர் தெளிவாக நம் அருகிலே வந்த அந்த விண்ணப்பத்தை கேட்பார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனாலும் அந்த கேட்ட கேள்விகளுக்கு நாங்கள் என்ன விண்ணப்பத்தை வைத்தோமோ அதற்கு பதில் தருவதற்கு அவர் உடனே இந்த நாட்களை தரமாட்டார். ஏனென்றால் அவருக்கு தெரியும் எந்த வேளையிலே எந்த நேரத்திலே இந்த காரியத்திற்கு நான் பதில் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் தேவன் அறிந்திருக்கிறார். அதுதான் ஆண்டவருக்கும் மனுஷனுக்கும் உள்ள வித்தியாசமாக இருக்கிறது. பாருங்கள், இங்கே இந்த ஆசாரியராகிய ஏலி இந்த நாட்களிலே இந்த அன்னாளை குறித்து இந்த நாட்களில் ஏளனம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் கர்த்தர் ஏளனம் பண்ணினாரா? இல்லை. கர்த்தர் இந்த நாட்களில் என்ன செய்தார்? அங்கே இந்த நாட்களிலே அவள் கேட்ட விண்ணப்பத்திற்கு தேவன் அந்த இடத்திலே பதிலளித்தார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். நம்முடைய விண்ணப்பங்கள் அநேகமாக இருக்கலாம், நாட்கள் செல்லலாம், ஆனாலும் கர்த்தர் அந்த விண்ணப்பத்திற்கு ஏற்ற வேளையிலே பதிலளிப்பார். விசுவாசிப்போம், பதிலை கண்டுகொள்ளுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.